kovai ரேஸ்கோர்ஸ் பகுதியில் சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நடத்திய வாக்கத்தான். சர்வதேச செவிலியர் தினத்தை நினைவு கூறும் வகையில் நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம், கவனிப்பின் பொருளாதார சக்தி என்ற கருப்பொருளுடன் செவிலியர்களின் இடைவிடாத சேவைக்கு நன்றி தெரிவிப்பதற்கும் சுகாதாரத்துறையில் அவர்களின் பணி நிலை குறிக்கவும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை வாக்கத்தான் நடத்தியது. சர்வதேச செவிலியர் தினம் மே பனிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளின் முக்கியத்துவத்தை குறிக்கும் வகையில் நவீன செவிலியத்துக்கு வழிவகுத்த புளோரன்ஸ் நைட்டிங்கேல் அம்மையாரின் பிறந்த நாளில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை அஞ்சலி செலுத்துகிறது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம், கவனிப்பின் பொருளாதார சக்தி என்ற கருப்பொருளுடன் வாக்கத்தான் நடத்தியது. இந்நிகழ்ச்சியில் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் லட்சுமி நாராயண சுவாமி மற்றும் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை முதன்மை அதிகாரி திருமதி சுவாதி ரோஹித் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையைச் சேர்ந்த சுமார் இருநூறு செவிலியர்கள் தாங்கள் ஆற்றும் சேவைகள் மற்றும் சுகாதாரத்துறையில் தங்களது பங்களிப்பு குறித்து வாசகங்கள் அமைந்த பதாகைகள் ஏந்தி வாக்கத்தானில் பங்கேற்றனர்.